கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வியாபார நிறுவனத்திலே தங்க விதி என்று சொல்லி ஒரு விதியை எஜமானர் எல்லாருக்கும் கற்பித்திருந்தார். அது என்ன? நமது வியாபார நிறுவனத்தோடு தொடர்புடைய எல்லா வாடிக்கையாளர்களும் அவர்கள் என்ன விரும்புகிறார்களோ அதை செய்து கொடுங்கள். அத்தோடு நம்முடைய ஊழியர்கள் என்ன விரும்புகிறார்களோ அதையும் செய்து கொடுத்து விடுங்கள். எல்லாரும் கேட்பார்கள், வாடிக்கையாளர் விரும்பினதையெல்லாம் கொடுத்தால் நஷ்டமல்லவா நேரிடும். ஒரு பொருளை பாதி விலைக்கு கேட்பார்கள், கூடுதலாக சில சர்வீஸ் கேட்பார்கள். அப்படியெல்லாம் இருக்கும்போது அதையெல்லாம் செய்தால் நமக்கு நஷ்டம் அல்லவா ஏற்படும். ஊழியர்கள் விரும்பினபடி நாம் நடந்தால் அவனும் வேலையே செய்ய மாட்டானே, அப்படியானால் அந்த நிறுவனம் எப்படி சிறப்பாக நடக்கும் என்றெல்லாம் கேட்பார்கள். ஆனால் அவர் சொல்லுகின்றார், இல்லை, வாடிக்கையாளர்கள் நியாயமானதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள், ஊழியர்களும் நியாயமானதைத்தான் முதலாளியிடத்திலே எதிர்பார்க்கிறார்கள். எல்லாருக்குள்ளும் மனச்சாட்சி உண்டு. எனவே மனச்சாட்சி இல்லாத சாத்தியப்படாத எதையும் அவர்கள் கேட்பதில்லை. எனவே உங்களால் முடிந்த அளவு வாடிக்கையாளர்களையும் ஊழியர்களையும் திருப்திப்படுத்துங்கள் என்று சொல்லி அவர் கட்டளையிட்டிருந்தார். என்ன ஆச்சரியம், அந்த நிறுவனம் பெரிதாக வளர்ந்து பெருகியது. ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் இது நம்முடைய நிறுவனம், இதன் ஒவ்வொரு லாபமும் நமக்கும் அதிலே பங்கிருக்கிறது, இதை நாம் காப்பாற்ற வேண்டும், வளர்க்க வேண்டும் என்று சொல்லி கடுமையாக உழைத்தார்கள். வாடிக்கையாளர்களும் நாம் கேட்பவைகளை எல்லாம் பொறுமையாக கேட்டு அதில் சாத்தியப்படுகிறவைகளை எல்லாம் செய்து கொடுக்கிறார்களே என்று சொல்லி அதிக அதிகமாய் வரத் தொடங்கினார்கள். அந்த நிறுவனம் பல கிளைகளாக வளர்ந்து பெரிதாக வளர்ந்து கொண்டே சென்றது. அதற்கு அவர்கள் எழுதி வைத்திருக்கிற அந்த வசனத்தை சுவரிலே தொங்க விட்டிருந்தார்கள். வாடிக்கையாளர்கள் விரும்புகிறதை நாங்கள் செய்வோம், ஊழியர்கள் விரும்புகிறதையும் நாங்கள் செய்வோம். அவர் சொல்லுகிறார், இந்த தங்க விதி நான் வேதாகமத்திலிருந்து எடுத்துக்கொண்ட ஒன்றுதான். ஆம், இன்றைக்கும் பரிசுத்த வேதாகமத்தின் தங்க வாக்கியம் என்று ஒன்றை சொல்வதென்றால் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள், இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமாம். மற்றவர்கள் நமக்கு என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் ஒரு வாடிக்கையாளராக இருந்தால் ஒரு நிறுவனத்திடத்திலே நியாயமாய் என்ன எதிர்பார்ப்பீர்கள்? நீங்கள் ஒரு ஊழியராக இருந்தால் ஒரு எஜமானிடத்திலே எவைகளை எதிர்பார்ப்பீர்கள்? அவைகளைத்தான் நீங்கள் வியாபாரத்தை நடத்தும் போதும் எஜமானாய் இருக்கும் போதும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று அவர் சொல்லுகின்றார். ஆம், தேவகுமாரன் பூமியிலே வந்தபோது விரும்புகிறதையெல்லாம் கொடுத்தார். கடைசியிலே அவரை கைது செய்ய வந்திருக்கின்ற திரள் கூட்டமான ஜனங்களோடு நின்று கொண்டிருந்த யூதாசை பார்த்து, சிநேகிதனே, என்னத்திற்காக வந்திருக்கின்றாய் என்று கேட்கின்றார். என்னத்திற்காக வந்திருக்கின்றான்? அவரை கைது செய்வதற்காக தம்மை ஒப்பு கொடுத்தார். தேவகுமாரன் நமக்கு முன்மாதிரியை வைத்து போயிருக்கின்றார். மற்றவர்கள் நமக்கு எவைகளை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோமோ அவைகளை நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல சிந்தனையை கர்த்தர் நமக்கு தந்து இந்த நாளிலும் நம்மை வழிநடத்துவாராக. ஆமேன்.